ஓம் நமோ வாராகி குருவே சரணம். என்னுடைய பேர் ஜேவிஆர் வெங்கட்ராமன். நான் காட்பாடி பகுதியில் வசிக்கிறேன். இந்த Varahi Amman பீடம் சுமார் நாலு வருஷமாக எனக்கு தெரியும். முதல் முதல்ல என்னுடைய மனைவி தான் இந்த பீடத்துக்கு வந்துருந்தாங்க. நம்ம வாராகி குருஜி அவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வினைகள் தீர்க்கும் வியாழன் யாகம் அப்படின்னு சொல்லிட்டு யாகமும், அமாவாசைக்கு அமாவாசை யாகமும், பௌர்ணமிக்கு பௌர்ணமி யாகமும், அதே போல் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இது போல் பல யாகங்கள் இடத்துல பண்ணிட்டு வர்றாரு. அவருடைய எண்ணங்கள் நோக்கங்களும் இந்த யுகத்தில், இப்போ இருக்கிற வாராகி யுகத்தில் மக்கள், அடித்தட்ட மக்கள் சந்தோஷமாகவும் நோய் நொடிகள் இல்லாமையும், இப்போ இருக்கிற இந்த கொரோனா பீரியடில் மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்ட்டு அப்பப்போ வந்து யாகங்கள் பண்ணி அம்மா கிட்ட வந்து கோரிக்கை வைத்து அம்மாவை வந்து இந்த பீடத்துக்கு வர வச்சு மக்களோட கஷ்டங்களையும் அவங்களுடைய இன்னல்களையும் போக்குறதுக்காக எங்கள் குருஜி யாகங்கள் மூலயமா பூஜைகள் மூலயமா நிவர்த்தி பண்ணிட்டு வராரு. இந்த வினைகள் தீர்க்கும் வியாழனி யாகன்றதுங்க ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு பக்த கொடுக்குள்ள என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. காலையில் ஒம்பது மணிக்கு வந்துட்டேன்னா வந்து அம்மா வந்து கும்பிட்டு குருஜி அவர்கள் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுவார். அபிஷேகம் முடிச்சுட்டு பக்தர் கோடியில் நம்ம கையிலையும் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுவார். அந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காதுங்க. நம்ம கையால் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுற பாக்கியம் இருக்கே, அந்த அம்மா கிட்ட வேண்டின்னு, அம்மா எனக்கு இந்த குறைகள் இருக்குது, இந்த நிறைகள் இருக்குது, உங்ககிட்ட வந்துட்டம்மா, உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், அம்மா தான் எனக்கு நிவர்த்தி பண்ணணும்னு. அம்மா மேலே நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணி பாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் இல்லை நோய் நொடிகள் இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை இல்லை பசங்க படிக்கிறது இல்லை வந்து கடன் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு எங்கள் குருஜி அவர்கள் அம்மாவுக்காக வந்து யாகங்கள் பண்ணி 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 யாகரிஷி அவருங்க. அந்த அளவுக்கு அம்மா வந்து பவர்ஃபுல்லாக வச்சுருக்காருங்க. நம்ம கையால் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது இருக்குங்களே, அடுத்த ஒரு வாரம் ஒரு மாதங்க மேக்சிமம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு கண் கூட வந்து பார்த்தது உண்மை சொல்கிறேங்க, காணாமல் போயிடுங்க. அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்த எங்கள் திரிசக்தி வாராகி அம்மனும் வாராக குருஜி அவர்களும். நீங்கள் வியாழக்கிழமை வந்துட்டீங்க, அம்மாவுக்கு வந்து குருஜி கையால் கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டீங்க. அப்படியே அபிஷேகம் முடிஞ்சதுமே உங்களுக்கு அலங்காரம் முடியும். அலங்காரம் முடிச்சுட்டு குருஜி அவர்கள் யாக குண்டத்துக்கு வந்து அன்னைக்கு வினைகள் தீர்க்கும் வியாழனி யாகம்னு சொல்லிட்டு திரிசக்தி அம்மாவுக்கு யாகம் பண்ண ஆரம்பிப்பாருங்க. அந்த யாகத்தில் நீங்கள் உக்காந்து குருஜி யாகம் பண்ண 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 நீங்கள் உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் அம்மா கிட்ட சொல்லி வேணுன்னு வச்சிங்க, அந்தளவுக்கு நிவர்த்தி ஆகுதுங்க. இது கண்கூடான நான் பார்த்த உண்மை. நான் பேசிக்காக வந்து contractor, builder, cinema producer, actor, அதுக்கு மேலே நான் ஒரு பொலிட்டிஷியன். இவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைங்க இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைங்க. அத்தனை பிரச்சனைகளையும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை வரும், இல்லை சினிமா ஃபீல்டில் ஒரு பிரச்சனை வரும், இல்லை பொலிட்டிக்கலில் ஏதாவது பிரச்சனை வரும். ஒன்றுமே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து மண்டை குடைச்சல், டென்ஷனு, பிபி, அது இதுன்ட்டு யாருக்கிட்ட போய் சொல்கிறது, யாருக்கிட்ட அழுவுறது, யார் நமக்கு ஆறுதல் இருக்காங்க, எதுவுமே தெரியாமல் இருந்ததுங்க. எங்களுக்கு அந்த கடவுள் நாங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியமும் பாக்கியமும் இந்த varahi Guruji இந்த மண்ணில் எங்களுக்கு கிடைச்சதும், திரிசக்தி varahi இங்கே பீடம் அமைஞ்சதும் உண்மையிலேயே எங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் வந்து இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த புண்ணியத்தை நீங்களும் வந்து அனுபவிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேங்க. அதே போல் யாகத்தில் நீங்கள் உக்காந்திங்கன்னா குருஜி வந்து யாகம் பண்ணுவார். அந்த ஆகுதிகள் போட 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 குருஜி மந்திரங்கள் சொல்ல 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 அம்மா வந்து யாக குண்டத்தில் உக்காந்து அருள் கொடுக்கும் பாருங்க. ஆஹா, பல கோடி கண்கள் இருந்தாலும் அந்த ஆனந்தத்தை வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. ஒரே ஒரு வியாழக்கிழமை எல்லா வேலையும் விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து உக்காந்து பாருங்க, கண் கூட உங்களுக்கு அம்மா வந்து யாக குண்டத்தில் வந்து இருக்கிறது உங்களுக்கு கண் கூட தெரியுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. இந்த கொரோனா பீரியடத்தில் உலகமே ஸ்தம்பிடிச்சிச்சுங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எப்படியே அப்படியே முழிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு கோடி ஆதிவாராகி யாகம் சொல்லிட்டு அந்த மூல மந்திரத்தை வந்து எங்கள் கையால், பக்தர் கையாலவே செய்ய சொல்லார் குருஜி. அந்த யாகம் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்து இந்த சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை கூட ஆகலைங்க. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான அம்மா. நீங்கள் வாங்க, வந்து வந்து இந்த யாகத்தில் கலந்துக்குங்க, நலன் பெற்று போங்க. ஓம் நமோ வாராகி, குருவே சரணம்.